sais உங்களை அன்போட வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போற படம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் புக்கில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. சார் பாடம் என்னமோ ஈஸி தான் சார். சார் சும்மா ஒரு மூணு பக்கம் இருக்கு சார், மூணு பக்கத்துல என்ன சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸி தான் சார் அப்படின்னு நம்ம படிச்சிருவோம். படித்தாலும் கூட ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம அங்கே போய் என்ன பண்ணிடுவோம், டக்குன்னு மறந்துடுவோம். ரைட்டா? இப்போ குடியரசு என்ற வார்த்தை எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ரோம். இப்போ ஒரு வீட்டுக்கு குடி போறாங்கன்னா எடுத்தோன்னே ரூம் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அப்போ குடியரசு ரோம், குடி போறவங்க ரூம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? அதே மாதிரி வந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை எதிலிருந்து எடுக்கப்பட்டது? கிரேக்க வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது கிரேவி தான். நல்ல கிரேவி, நல்ல சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா மக்கள் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. விசேஷம் விட்டாலும் கறி குழம்பு கிரேவி தான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஸோ அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி உண்மையாவே இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஒவ்வொரு நாடு மத குருமார்கள் போட்டு வாட்டுறதை எப்படின்னு பார்த்துருவோமா? ஷார்ட்கட் மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இந்த பாடம் ஆல்ரெடி நீங்க படிச்சிருந்திருக்கலாம், பட் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். பொதுவாக வந்து அரசாங்கோட அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உயர்குடியாட்சி, லண்டன் மாதிரி. லண்டன்ல ராணி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சு கும்ப வச்சு கிட்டத்தட்ட அதாவது வச்சிருக்காங்கப்பா வச்சிருக்காங்கப்பா அத்தனை நாள் வச்சிருந்து ஒவ்வொரு ஊரா சுத்தி கடைசியில அந்த அடக்கம் பண்ணும்போது டக்கு டக்குன்னு அடக்கம் பண்றாங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சில நாடுகளும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உயர்குடியாட்சின்னா என்ன, முடியாட்சின்னா என்ன? நம்ம முடியாட்சி கூடாது, நம்ம குடியாட்சி. நம்ம இந்தியாங்கிறது என்னது? குடியாட்சி. குடிமக்களாகிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நம்ம வந்து குடியாட்சி தான். முடியாட்சினா மன்னரால், மன்னராட்சி தான் முடியாட்சி. தனிநபர் ஆட்சி, தனிநபர் திடீர்னு இராணுவ படை கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு இராணுவம் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வலிமையை கொண்டு என்ன பண்ணுவாங்க, தனிநபர் ஆட்சி, நான் வந்து இதை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு குழு ஆட்சி, சின்ன சின்ன குழுக்களா சேர்ந்து ஆட்சி பண்றவங்க இருக்காங்க. மத குருமார்கள், வாட்டிகன் சிட்டி இருக்குல்ல, அவங்கள ஆட்சி பண்றவங்க. மக்களாட்சி, நம்ம இந்தியா வந்து மக்களாட்சி, குடியாட்சி பொதுவாக அதை சொல்லுவாங்க. ரைட்டா? குடியரசு, ரைட். உயர்குடியாட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா யாராருன்னா இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின். இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின். ஸோ இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின்னா ரொம்ப ஈஸி தான், இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கப்பா அந்த இருக்கு இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின். இது எப்படி ஆ வச்சுக்கலாம்? உயர்குடியாட்சினா உயர்வா இருப்பாங்க. நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியானவங்கப்பா, நாங்கெல்லாம் ஒரு ஒரு பெயின் வந்தா கூட இங்கிலாந்துல இருக்கிற பெயின் பாம் வாங்கி தான் நாங்கள் தடவுவோம், அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய வசதியானவங்கப்பா. ரைட்டுப்பா, நீ இங்கிலாந்துல கூட பெயின் பாம் வாங்கி தடவு, ரைட்டா, எங்களுக்கு சொடக்க போட்டாலே போயிடும் நம்ம வந்து அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்போ இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின், இங்கிலாந்து ஸ்பெயின். ஏன்னா இங்கிலாந்து கூட மறக்க மாட்டீங்க, உயர்குடியாட்சி இங்கிலாந்து, நம்மளை பிரிட்டிஷ்கார ஆண்டான்ல. ஸோ ஸ்பெயின், ஸ்பெயின் அதை மறந்துடக்கூடாது. ரைட்டா? அடுத்தது முடியாட்சி. முடியாட்சி முடியாட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா Bhutan, Oman, Qatar. Bhutan, Oman, Qatar அப்படிங்கிறது. இந்த நாடை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னா ஓகே தான், ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்றேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்னா நாங்கள் ஓட்டு போடுவோம், ஏன் எங்களை ஓட்டு போட விட மாட்டீங்கன்னு போட்டு கத்துறியா, ஏ ஏன்னு கத்துறியா, போடா அதெல்லாம் முடியாரா போடா அப்படின்னு சொல்லிட்டு முடியாட்சி. என்னது முடியாட்சி? அப்ப என்ன, ஒரு நபர். இங்க இந்த ரெண்டுக்குமே உங்களுக்கு குழப்பம் வரும். ஒரு புக் பேக்ல கூட பின்னாடி ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே அதான் இருக்கும், குழப்பம் வரும். இங்க என்னன்னா ஒரு நபர், நல்லா கேட்டுங்க, ஒரு நபர் வழக்கமாக அரசர், அரசரால் அமைக்கப்படும் அரசாங்கமே ஒரு நபர். முடியாட்சினா மன்னராட்சி அந்த மாதிரி. இது தனிநபர் ஆட்சினா முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால், முழு அதிகாரம் வேறு, ஒரு ஒரு நபர் வழக்கமாக அரசர் அப்படின்னு சொல்லி புக் பேக்ல கேட்டிருப்பாங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கு. முழு அதிகாரம் வந்தாதான் நீங்க ஆட்டோகிரசின்னு போடணும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு வந்து வழக்கமாக ஒரு நபர் வழக்கமாக அரசன் வந்தா முடியாட்சி. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ரைட். அப்ப இந்த மூணு முடிச்சிட்டோம். அடுத்தது அடுத்தது இப்போ உயர்குடியாட்சின்னா யாருன்னு தெரியும். ஏய் இங்கிலாந்து, ஸ்பெயின்ரா. முடியாட்சின்னு யாருன்னு தெரியும். ஏய் போடா, கத்தார்ரா, ஓமன்ரா, தெரிஞ்சிருச்சு. அடுத்து தனிநபர் ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா வடகொரியா, சவுதி அரேபியா. சவுதி உங்களுக்கு தெரியும், சவுதி மன்னர் ஒருத்தர் வருவார், சவுதி அப்படின்னு தெரியும். ஒரு முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் சவுதி. சவுதியில வந்து கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கிற ரெண்டு நாடே தான். வடகொரியா பார்த்து பார்த்தாலே தெரியும், அந்த குண்டா ஒருத்தர் இருப்பார், ரைட்டா, ஜுங் யாங் கிங் அப்படின்னு இருப்பார். ஆஹ் சிறு குழு ஆட்சி, சின்ன சின்ன குழுவா இருப்பாங்க இவங்க, சின்ன சின்ன ஒரு குழுவா இருப்பாங்க. ஆனா பேர் தான் சிறு குழு ஆட்சி, ரைட்டா. சிறு குழு ஆட்சின்றது ஒரு நாட்டையோ அமைப்பையோ கட்டுப்படுத்துவதே ஒரு சிறு குழு ஆட்சி. ஒரு அமைப்பை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதான். அதாவது பேர் தான் சிறு குழு ஆட்சி, ஆனா நாடு பெரிய பெரிய நாடு. சீனா எவ்வளவு பெரிய நாடு சீனா. சோவியத் யூனியன் எவ்வளவு பெரிய நாடு சோவியத் யூனியன். இப்போ பரப்பளவுலேயே பெரிய இடம்னா சோவியத் யூனியன் தான். மக்கள் தொகையில முதலிடம் கொண்டது சீனா தான். நெய்யாது. அடுத்து வெனிசுலா, வடகொரியா, இந்த வார்த்தையை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். வெனிசுலா, வடகொரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத குருமார்களின் ஆட்சி, ரைட்டா. மத குருமார்களின் ஆட்சி. மத குருமார்னா வாட்டிகன் சிட்டி, நம்மளை போட்டு வாட்டுறது, நம்மளை போட்டு வாட்டுறது எப்படியோ ஒரு வகையில வாட்டுவாங்க. அரோகரா அரோகரா, ஓம் சக்தி பராசக்தி அப்படி வாட்டினாலும் சரிதான், ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி வாட்டினாலும் எதுனாலும் சரி, நம்மளை வாட்டினா சரித்தேன் அப்படிங்கிற மாதிரி. புதிய உங்களுக்கு இன்னொன்று அந்த எப்படி வேணாலும் சும்மா ஒரு ஒரு நமக்கு வந்து ஒரு டயர்டாயிரும். கோயிலுக்கு போய் ரொம்ப நேரம் பஜனை படித்தா நமக்கு டயர்டாயிரும் அந்த மாதிரி. ஸோ வாட்டிகன் சிட்டி, இது இதுக்கு ஷார்ட்கட்டே தேவையில்ல, பட் வாட்டிடுவாங்க அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி, ரைட்டா. அடுத்தது மக்களாட்சி, டெமோக்ரஸினா என்ன அப்படின்னா ஒரு நாட்டின் தகுதியுள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் அமைக்கப்பட்ட அரசாங்கம் தான் மக்களாட்சி. அப்ப தகுதியுள்ள குடிமக்களால் வா ஓட்டு போட்டு, அப்ப பதினெட்டு வயது உள்ளவங்க தான். அதுல இந்தியா, அமெரிக்கா, பிரான்ஸ். இந்தியா நம்ம இந்திய நாடு, அமெரிக்கா தரமா இருக்கும், ரைட்டா, அமெரிக்கா. அதே மாதிரி பிரான்ஸ் எலெக்ஷன் பயங்கர, அமெரிக்கால எலெக்ஷன் நடந்தா அது பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கும், பயங்கரமா நடக்கும். அதே மாதிரி பிரான்ஸ், ரைட்டா, பிரான்ஸ்.
அடுத்தது குடியரசு, ரிபப்ளிக். ரிபப்ளிக். ஸோ குடியரசு அப்படிங்கிறது மக்களிடமோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகளோ உயரிய அதிகாரம் இருக்கின்ற அரசாங்க முறையே குடியரசு. எடுத்துக்காட்டு இந்தியா, ஆஸ்திரேலியா. குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் இருப்பாங்க. இது வந்து இந்தியா, ஆஸ்திரேலியா, இது குடியரசு. அப்ப அங்க என்ன பார்த்தோம்? இந்தியா பார்த்துடணும். இந்தியா எங்கப்பா? India, America, France. India பொதுவாக இந்தியா மக்களாட்சினாலும் சரி குடியரசுனாலும் இந்தியா, அமெரிக்கா, பிரான்ஸ் இங்க பார்த்தோம். அங்க என்ன பார்த்தோம்? அங்க இந்தியா, ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா குடியரசு. ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியால போய் செட்டில் ஆக போறீங்களா? குடியிருக்குன்னா குடியிருங்க, நல்ல பனியா அடிக்க போய் செட்டில் ஆனா செட்டில் ஆகிக்காங்க. ஆஸ்திரேலியால போய் நல்லா ஆஸ்தி நல்ல சொத்தோட போய் செட்டில் ஆயிருங்கப்பா. குடியரசு அப்படின்னு. பொதுவா ஐநூறாம் ஆண்டு, பொதுவான ஆண்டுக்கு முன் கிமுலேயே ஐநூறாம் ஆண்டுலேயே ரோம் நாட்டில் முதன் முதல் குடியரசு எனும் சொல் வடிவமைக்கப்பட்டது. குடி போனாலே ரூம் வேணும், அதான் shortcut. அப்ப ரோம் என்ற சொல்லிலிருந்து, சாரி ரோம் அப்படிங்கிற நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இச்சொல் ரெஸ் பப்ளிகா என்னும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் பொது விவகாரம். அப்ப இது வந்து இந்த ஆண்டு வந்து ரோம் நாட்டின் முதன் முதல்ல இந்த குடியரசு சொல் வடிவமைக்கப்பட்டது. ரோம், ஏன்னா குடி போனா ரூம் தான் பார்ப்போம். அப்ப ரோம் நாட்டில் இந்த சொல் முதன் முதலில் வடிவமைக்கப்பட்டது ரோம் நாட்டுல. இந்த சொல் ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிற லத்தீன் மொழி. அப்ப இந்த குடியரசுன்னு கேட்டா ரோம் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ரெஸ் பப்ளிகா லத்தீன் மொழி சொல்லிருந்து பெறப்பட்டது. இச்சொல் ரெஸ் பப்ளிகாங்கிறது லத்தீன் மொழி சொல். ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிறது லத்தீன் மொழி சொல். அடுத்து அரசியலமைப்பு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறுல பப்ளிஷ் வந்துச்சு. இது உங்களுக்கு தெரிஞ்சதா, அதனாலதான் குடியரசு நாளா கொண்டாடுறோம். ரைட். மக்களாட்சி என்றால் என்ன? மக்களுக்கே அதிக அதிகாரம் கொண்டால் மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. மக்களாட்சிங்கிறது டெமோக்ரஸி அப்படிங்கிறது தான். இது வந்து கிரேக்க சொற்கள்ல இருந்து பெறப்பட்டது. டெமோஸ் கிரெட்டியா அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க சொற்கள்ல இருந்து பெறப்பட்டது. டெமாஸ் என்றால் மக்கள், மக்கள் கிரசி, மக்கள் கிரசி என்றால் அதிகாரம். பொதுவா டெமாஸ் என்றால் மக்கள், கிரசி என்றால் டெமாஸ் என்றால் மக்கள், கிரசி என்றால் அதிகாரம், மக்கள் அதிகாரம். டெமாஸ் என்றால் மக்கள், கிரசி என்றால் அதிகாரம். அதான் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்றாங்க. Right, okay. அடுத்தது என்ன, வர வர கண்ணாடி போட்டு கூட தெரிய மாட்டேங்குது. மக்களாட்சி என்பதன் பொருள். ஓகே, திரும்ப அதே தான், அது எங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. மக்களாட்சின்னு என்னன்னு தெரியும். நாட்டு மக்களின் கையில் ஆட்சி அதிகாரம் உள்ளது. அடுத்து பாருங்க, காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் கொண்ட குழுவால செயல்படுத்த முடியாது, எல்லாரும் சேர்ந்தா செயல்படுத்த முடியும். ரைட்டா? அதுதான் மகாத்மா காந்தி வந்து சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தி இந்த ஊராட்சி உள்ளாட்சி அரசாங்கத்திலையும் மகாத்மா காந்தி ரோல் இருக்கும். ஒரு இருபது பேரை வச்சுக்கிட்டுலாம் செயல்படுத்த முடியாதப்பா, எல்லாரும் வேணுமாப்பா. கீழ்நிலையில ஒவ்வொரு கிராம மக்கள் வரணும்ப்பா. கிராம மக்கள்னாலே மகாத்மா காந்தி தான். ஆனால் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கூட இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி. மக்களாட்சியின் சிறப்பு கூறுகள், ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அதே மாதிரி மக்களால் மக்கள் மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. ஸோ அமெரிக்காவோட ஐக்கிய நாடுகளின் முன்னாள் குடியரசுத் தலைவர் யாரு? ஆபிரகாம் லிங்கன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லியிருக்காரு, மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. ஏன்னா அவர் அப்படித்தானே இருந்தாரு. அடுத்து ஏதன்ஸ் உட்பட பண்டைய கிரேக்க நாட்டின் ஒரு சில நகர அரசுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்களாட்சி முறை தோன்றியது. அப்ப என்ன சொல்றேன்னா, பண்டைய கிரேக்க நாட்டுல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே மக்களாட்சி தோன்றியது. வேத காலத்திற்கு முன்பாகவே வேத காலத்திற்கு முன்பாகவே இந்தியாவில் மக்களாட்சி முறை அமைப்புகள் இருந்தன. சோழர் காலம் இப்போ பார்த்தீங்கன்னா அது முன்பாகவே இருந்தன. அதே மாதிரி சோழர் காலத்துல ப்ராப்பரா நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க தமிழகத்துல. குடவோலை முறை அப்படிங்கிற கான்செப்ட்ல ப்ராப்பரா நடந்துச்சு. ஸோ நாடாளுமன்றம், அதிபர், அதிபர்னா உங்களுக்கு தெரியும், அமெரிக்கால அதிபர் இருக்காங்க, பிரான்ஸ் அதிபர் இருப்பாங்க. இந்தியா இங்கிலாந்துல பிரதமர் தான் இருப்பாங்க, இந்திய பிரதமர், இங்கிலாந்து பிரதமர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ அவங்களுடைய கான்செப்ட்னா வாக்காளர்கள், சட்டமன்றம், நிர்வாகம். கோடு இங்க வருது, திரும்ப இங்க சட்டமன்றமும் நிர்வாகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சுதான் இருக்கும். இங்க பிரிச்சுட்டாங்க எல்லாத்தையும், நிர்வாகம் தனி, சட்டமன்றம் தனி. America France, America France. இங்க மக்கள் தொகை ஓரளவுக்கு கம்மி தான், ஆனால் ஓகே. ஆனால் அங்கே மக்கள் தொகை ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படி ஒரு சிஸ்டம் வச்சிருக்கோம். அவ்வளோதான் அமெரிக்கா பிரான்ஸ். அடுத்து மக்களாட்சி முறை பொறுத்தளவுக்கு ஓகே, குடவோல முறை. மக்களாட்சியின் வகைகள், நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி. இது என்ன சார் நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி? இது பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் கரெக்டா இருக்கும். பொது விவகாரங்கள்ல பொது விவகாரங்கள்ல மக்களை நேரடியாக முடிவெடுக்கக்கூடிய அரசு முறையை நேரடி மக்களாட்சிங்கிறோம். எங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பண்டைய கிரேக்க அரசுகள், சுவிட்சர்லாந்து. மக்களை பொது விவகாரங்கள்ல டிஸ்கஸ் பண்றாங்கல்ல, மக்களை நேரடியாக முடிவெடுத்துருவாங்க, இந்த சட்டம் வேணும் வேணாம்னு சொல்லிட்டு. அது சுவிட்சர்லாந்து சுவிட்சை போட்டுருவாங்க கிரேக்க அரசுகள். அவ்வளவுதான், ஆளுக்கு ஒரு கிரேவியை கொடுத்து கட் பண்ணுங்கடா, எல்லாரும் ஓட்ட போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் மறைமுக மக்களாட்சினா, அந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சினா, நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எம்எல்ஏ எல்லாம் போறாங்கல்ல, அவங்க போய் அந்த சட்டத்தை இயற்றலாமா வேணாமான்னு முடிவெடுப்பாங்க. அதான் இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து. மேக்சிமம் நம்ம அமெரிக்கா இங்கிலாந்து ஒட்டி தான் இருப்போம் அதிகமான ஒரு இதுல, புரியுதா உங்களுக்கு? அமெரிக்கா, இங்கிலாந்து, மறைமுக மக்களாட்சி நம்ம, ரைட்டா? ஓகே. அடுத்தது மக்களாட்சி நிறை குறைகள், அது தேவையில்லை நமக்கு. அடுத்தது இந்தியாவில் மக்களாட்சி. ஓகே, இந்தியாவில் மக்களாட்சி தெரியும், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். ஐந்து முக்கிய கொள்கை அடிப்படையில் இயங்குகிறது. என்னென்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதை ஆர்டர் பண்ண கூட சொல்லுவாங்க, ரைட்டா? அப்ப இந்த மாதிரி வரிசையா தான் இது இயங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆஹ் இதுதான் ஷார்ட்கட்டு. இது என்ன ஷார்ட்கட்னா, எப்போ வந்து நாடாளுமன்றத்தை டிசைன் பண்ணாங்க, டிசைன் பண்ணவர் யாருன்னா எட்வின் லுட்டியன்ஸும் ஹெர்பர்ட் பேக்கரும். ஒரு பேக்கரி அந்த இடத்துல இருந்திருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு பேக்கரி இருந்திருக்கு அந்த நாடாளுமன்றத்துக்கிட்ட ஒரு பேக்கரி. அங்கே லூட்டி அடிச்சுக்கிட்டே உட்காந்து இருந்திருக்காங்க. இது ஆகாத அந்த இடத்துல ஒரு நாடாளுமன்றத்தை கட்டி விட்டுரும்டான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, அந்த பதிமூணு கூட விட்டுருங்க, பன்னெண்டு ஒன் டூ பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி டுவெண்ட்டி ஒன்ல வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, ஒன் டூல வே பிளான் பண்ணி டுவெண்ட்டி ஒன்ல வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி செவன்ல முடிச்சிட்டாங்க. ஓகேப்பா, அவ்வளோப்பா முடிச்சிட்டோம்ப்பா. ரைட்டா? ஸோ சிக்ஸ் இயர்ஸில் முடிச்சிட்டாங்க. அப்போ ஒன் டூவில் பிளான் பண்ணி டுவெண்ட்டி ஒன்ல முடிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு க ஒரு மேலாக இப்படின்னு ஒரு செவரை கட்டி விட்டு முடிச்சிட்டேன்ட்டாங்க. அதான் நாடாளுமன்றம். ரைட்டா? பேக்கரி லூட்டியன்ஸ், பேக்கரி லூட்டியன்ஸ், பேக்கரியில் லூட்டி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. ரைட்டா? இந்தியாவின் தேர்தல்கள், இந்தியாவில் தேர்தல்கள் இதெல்லாம் தெரியும். இந்தியாவில் எப்படி தேர்தல் நடக்குன்னு தெரியும். அதுல நமக்கு தேவையான தகவல், அதில் நமக்கு தேவை இந்திய அரசின் இந்திய அரசின் தலைவரான குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் பிரதம அமைச்சரை. ராஜ்யசபா லோக்சபா எங்ககிட்ட இருக்கு. பன்னெண்டு பேரை நியமிக்கிறாரு குடியரசுத் தலைவர். பன்னெண்டு பேர் என்ன பண்றாரு, நியமிக்கிறாரு. எங்க? ராஜ்யசபாக்கு. மாநிலங்களவைக்கு பன்னெண்டு பேர், மக்களவைக்கு ரெண்டு பேர் நியமிக்கிறாரு. அடுத்து மக்களாட்சியில எலெக்ஷன் நடந்துச்சுல, அதுல எப்ப சார் எலெக்ஷன் நடந்துச்சு முதல் எலெக்ஷன்னா? இப்ப பாருங்க, இதுக்கு ஷார்ட்கட் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல நடந்துச்சா, அடுத்து ஐம்பத்தி ரெண்டுல முடிஞ்சிருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ரைட்டா? அந்த டேட்டு வந்து பாருங்க, அந்த டேட்டு இப்போ பொதுவா இங்க எழுதினாலே தெரியும் பாருங்க, இருபத்தஞ்சு, இங்க இருபத்தி ஒண்ணு, இங்க பத்தாவது மாசம், இங்க ரெண்டாவது மாசம், இங்க ஐம்பத்தொன்னு, இங்க ஐம்பத்தி ரெண்டு. ஸோ மைனஸ் நாலு, அவ்வளோதான் ஷார்ட்கட்டே, அவ்வளோதான். மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு, மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு. தேதியை பொறுத்தளவுக்கு மைனஸ் நாலு, மைனஸ் நாலு பண்ணோம்னா இருபத்தொன்னாம் தேதி. மாசத்தை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் நாலு கூட்டணும்னா நாலு மாசம் கூட்டணும்னா ரெண்டாவது மாசம் வந்துடும். ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு, அவ்வளோதான். ஸோ பல்வேறு காலகட்டங்களில் நானூற்றி எண்பத்தொம்போது இடங்களில் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு. அப்போ அதையும் எழுதணும். நானூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களில் முன்னூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இது எல்லாத்தையும் விட குறைஞ்சு தான் வருது. முந்நூற்றி அறுபத்தி நாலு. இது கூட்டினா பத்து வரும். ஒரு முப்பது சீட்டு ஜெயிச்சாங்கன்னு ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கணும். ஒரு முப்பது சீட்டு கிட்ட ஜெயிச்சிருப்பாங்கப்பா அப்படின்னு. ஸோ நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரைட்டா? இப்போ இருநாங்க எட்டு அப்படி கூட வச்சுக்கலாம். மும் இரு மூணா ஆறு அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஷார்ட்கட் மாதிரி போட்டு வச்சுட்டா ரொம்ப ஈஸி. நானூற்றி எண்பத்தொம்போது சீட்டுங்க, முந்நூற்றி அறுபத்தி நாலு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. முதல் பொது தேர்தல் இது வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி. அதுக்கு முன்னாடி முதல் பொது தேர்தல்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான், அது பின்னாடி இருக்கும்.
முதல் பொது அது வந்து இம்பீரியல் கவுன்சில் எனும் மத்திய சட்டசபைக்கும் மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர் நடந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதில் தான் நீதி கட்சியில எலெக்ஷன் நின்னாங்க, முப்பத்தேழு வரைக்கும் இருந்தாங்கன்னு சொல்லி படிச்சிருப்போம். அதான் முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல, ரைட்டா? அது சுதந்திரத்துக்கு முன்னாடி. அவ்வளோ. இதை எதிர்கொள்ளும் சவால்கள்லாம் நமக்கு தேவையில்ல. ஒரு நபரோ ஒரு அரசரோ ஒரு அரசியோ, அப்போ வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா முடியாட்சி தான் வரும். முடியாட்சி இங்க தனிநபர் ஆட்சிங்கிற போது அங்க வந்து அதிகாரமிக்க ஒரு நபர்னு வரும். இவங்க என்னன்னா ஒரு நபரோ ஒரு அரசரோ, அந்த அரசரோங்கிற போது முடியாட்சி தான் வரும். அடுத்து முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை. முழு அதிகாரம், அந்த முழு அதிகாரம்னு வந்தா தனிநபர் ஆட்சி. என்னது? தனிநபர் ஆட்சி. அடுத்து முன்னாள் சோவியத் யூனியன் டேஸுக்கு எடுத்துக்காட்டு. சோவியத் யூனியன் சிறு குழு ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு. ஒரு குழு ஆட்சி தானே அவங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும் வாட்டிகன், ஏன்னா அது மத குருமார்கள் சார்ந்த ஒரு விஷயம். அடுத்து ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட ஜனாதிபதியா இருந்தார். குடவோல முறை சோழர்கள். நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்டது ஏதன்ஸ் நகர அரசு. ஏதன்ஸ் நேரடி மக்களாட்சி, ஏதன்ஸ் தான். ஏன்னா இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன்லாம் மறைமுக மக்களாட்சி தான் இது பண்ணாங்க. மறைமுக மக்களாட்சி தான் பண்ணாங்க. ஏதன்ஸ் தான் நேரடி மக்களாட்சி முறை பண்ணாங்க. ரைட். எந்த மொழியில் டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? டெமோக்ரஸி அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. டெமோக்ரஸிங்கிறது கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. ரைட்டா? நம்ம அது பார்த்தோம் பாருங்க, குடியரசு அது வேற, குடியரசு அந்த இது வேற. குடியரசு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டிலிருந்து வர்றது. அது ரெஸ் பப்ளிக்காங்கிறது தான் லத்தீன் மொழி. ரெஸ் பப்ளிக்கா அப்படிங்கிறது தான் லத்தீன் மொழி. குடியரசுங்கிறது ரோம் அந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து கிரேக்க மக்களுக்கு டெமோக்ரஸினா மக்களுக்கு கிரேவி தான் ரொம்ப பிடிக்கும். மக்களாட்சியின் இறுதி அதிகாரம் மக்களுக்கு தான். கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறை? அதிபர் அமெரிக்கா. ஏன்னா கனடா பிரதமர், பிரிட்டன் பிரதமர், இந்திய பிரதமர் தான் சொல்லுவோம். உலகிலே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறை நடைமுறையில் உள்ளது. ஆமா. மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு பெறுகிறார்கள். ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்து இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுவது. ஆமா. இந்திய நாடாளுமன்றம் இரு சபையில கொண்டது. ஆமா, ரெண்டும் கரெக்ட் தான். வாக்குரிமையின் பொருள், வாக்குரிமையின் பொருள் வாக்களிக்கும் உரிமை. வாக்களிக்கிறங்கிறது ஏழைகளுக்கு பணக்காரர்களுக்கும் கிடையாது. வாக்களிக்கிறது ஒரு உரிமை தான். அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது அதான் அரசியல் சமத்துவம். சட்ட சமத்துவம் இல்லை, பொருளாதார அரசியல் சமத்துவம். பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுவர் ராஜ்யசபாக்கு பன்னெண்டு பேர். இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு அப்படின்னா ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன்.
அடுத்து தனிநபர் ஆட்சி, தனிநபர் ஆட்சினா வடகொரியா. வாக்குரிமை பதினெட்டு, சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம், மதகுருமார் ஆட்சி வாட்டிகன். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு இந்த படம். சும்மா ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. அப்போ ரோம்னா என்ன, ரெஸ்பப்ளிக்கானா என்ன, குடியரசுனா என்ன, டெமோக்ரஸினா என்ன, நேரடி மக்களாட்சினா என்ன, மறைமுக மக்களாட்சினா என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட்டா? இதுல நீங்க இந்த வார்த்தையை மட்டும் மறந்துடாங்க. நேரடி மக்களாட்சியில அந்த வார்த்தையை நான் சொல்றேன் பாருங்க, ஒன் செகண்ட். எப்பயுமே நேரடி மக்களாட்சியில கிரேக்க அரசுகளும் சுவிட்சர்லாந்தும். நேரடி மக்களாட்சியில கிரேக்க கிரேக்க அரசுகள், நான் சொன்னல புக் பேக்ல, கிரேக்க அரசுகளும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சை போட்டா நேரடியா பொது விவகாரங்கள்ல மக்களே அப்படிங்கிறத மறந்துடாங்க. ரைட்டா? ஓகே, அவ்வளவுதான். இந்த படங்கிறது ரொம்ப ஈஸியானது, ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், ரிலாக்ஸாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க. Thank you, thank you to all, thank you.